செப்டம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை. தேவதூதர்கள் இருக்கிறார்கள். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று பதினொன்று. நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாக்கிற கர்த்தர் நம்மை விசேஷமாய் பாதுகாக்கும்படியாக தம்முடைய தேவ தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். பாதுகாக்கும் தேவதூதர்கள் கண்ணிமையாமலும் உறங்காமலும் இரவும் பகலும் நம்மை பாதுகாக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்ற பத்திரிகையில் ஒரு சம்பவம் வெளியாகியிருந்தது. ஒரு நல்ல கிறிஸ்தவ வாலிபன் தனியாக காட்டிலுள்ள ஒரு மரத்தின் மேல் ஏறின போது எதிர்பாராமல் மேலிருந்து கீழே விழுந்தான். அவன் விழுந்த இடத்தின் அருகில் பயங்கரமான விஷமுள்ள பாம்பு ஒன்று படுத்திருந்தது. அவன் கீழே விழுந்தவுடனே அது அவனுடைய காலில் தீண்டிற்று. தீண்டிய பின் அந்த பாம்பின் பற்கள் அவன் காலிலே அணிந்திருந்த செருப்பிலே மாட்டிக்கொண்டன. அந்த பற்களை செருப்பிலிருந்து எடுக்க முடியாததினால் திரும்ப திரும்ப அவனை கொத்திக் கொண்டே இருந்தது. பாம்பின் இரண்டு முன்பற்களும் அவனுடைய காலில் பல இடங்களில் இறங்கி விஷத்தை அவனுக்குள் இறக்கிற்று. சற்று நேரத்தில் அவன் சுய நினைவு இழந்தான். அப்போதுதான் ஒரு ஆச்சரியமான காரியம் நடந்தது. ஒரு தேவதூதன் அவனை அப்படியே தூக்கி எடுத்து தன் தோள்களிலே சுமந்து சென்று அவனுடைய வீட்டு வாசலிலே கிடத்தினான். தேவதூதன் அந்த சகோதரனை பார்த்து, உனக்கு உயிர் சேதம் நேரிடாது, சில நாட்கள் மாத்திரமே நீ ஓய்வாக இருக்க வேண்டியதிருக்கும் என்று சொன்னான். அவனுடைய பெற்றோருக்கு அவனுக்கு என்ன நடந்தது என்பதும் அவன் எப்படி வீட்டு வாசலுக்கு கொண்டு வரப்பட்டான் என்பதும் தெரியாது. உடனடியாக சிகிச்சை கொடுக்கும்படி அவனை மருத்துவமனைக்கு எடுத்து சென்றார்கள். அவனுடைய உயிர் அங்கே பாதுகாக்கப்பட்டது. சில நாட்கள் அவன் மருத்துவமனையிலே படுத்திருக்க வேண்டியதாயிற்று. அவன் சுகமடைந்து தேவ தூதர்களைப் பற்றி சாட்சி கொடுத்த போது எல்லோருடைய உள்ளமும் மகிழ்ந்து களிகூர்ந்தது. கண்மணியைப் போல நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர் தேவ தூதர்கள் மூலமாய் நம்மை பாதுகாக்கிறார். இயற்கையின் மூலமாக நம்மை பாதுகாக்கிறார். தம்முடைய கரத்தை நீட்டி நம்மை பாதுகாக்கிறார். வெறுமையாய் உலகத்தின் ஆபத்திலிருந்து மட்டும்தான் பாதுகாக்கிறாரா? இல்லை, பாவ சேற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து தூக்கி எடுக்கிறார். சாபத்தின் வல்லமையை முறித்து நம்மை பாதுகாக்கிறார். பாதாளத்தின் வல்லமையிலிருந்தும் அக்னி கடலாகிய ஆக்கினையிலிருந்தும் கர்த்தர் அன்போடு நம்மை பாதுகாக்க சித்தமானார். நம்மை பாதுகாக்கும்படியாக தம்மையே சிலுவையில் ஒப்புக் கொடுத்தார். நம்மை பாதுகாப்பதற்கான கிரயத்தை இரத்தமாக சிலுவையிலே செலுத்தி தீர்த்தார். முள்முடி சூட்டப்பட்டு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட நம்மை பாதுகாப்பதற்காக இரத்த பெருந்துளிகளை அவர் சிந்தி கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, பல வேளையில் உங்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கிற கண்ணிகளை உங்களால் காண முடியாமல் இருக்கலாம். கலங்காதையுங்கள். கர்த்தருடைய கண்கள் அவைகளையெல்லாம் காண்கிறது மாத்திரமல்ல, அவருடைய கைகள் தீவிரித்து உங்களை பாதுகாக்கும்படியாக நீட்டப்படுகிறது. உங்களை கண்மணி போல பாதுகாக்க எண்ணியிருக்கிற கர்த்தர் நிச்சயமாகவே எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு.